குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. 2025 விஸ்வாவாசு வருடத்தில் இந்த june மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிக மிக முக்கியமான பெயர்ச்சி, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய்க்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமானது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கையில், வீடு மனை பற்றி ஒருத்தர் யோசிக்கணும் அப்படின்னாலே செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அதே போல களத்திரம், பெண்ணிற்கு களத்திரம் அமையணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். உடன் பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தம்பி சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் தான் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாம எடுத்துக்கொண்ட செயலில் தாக்கு பிடிக்கும் திறன், கடைசி வரை இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலை கடைசி வரை நின்று ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கிரகத்தோட மிக மிக முக்கியமான வேலை. ஒருத்தர் சரீர பலமா இருக்கு, உடல் ஆரோக்கியம், பலம், ரத்தம் எப்படி, இரத்த நாளங்கள் எப்படி இருக்குது, அவங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா செவ்வாய் பகவான் வலுவா இருக்கணும். அப்பதான் அந்த ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளவு நாளாக நீச நிலையில் இருந்த செவ்வாய் பகவான் காலபுருஷனின் நான்காம் இடமான கடகராசியில் இருந்தவர் இப்ப காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். வருகின்ற june 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதிலிருந்து ஜூலை 28ஆம் தேதி வரை அங்கதான் சஞ்சாரம் செய்து அருள்பளிக்க போறார். இப்படி பெயர்ச்சியாகி அருள்பளிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும், என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான முன்னேற்றங்கள், பார்வை பலன் எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா பாருங்க. முழு வீடியோவும் பாருங்க, நீங்க முழுமையான விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக கடகராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்து பாருங்க, பயணம், வெளிநாடு வெளியூர் பயணம், நீண்ட தூர பயணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறப்போது. நீண்ட கால முயற்சி அப்படிங்கிறது ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
தொழில் சார்ந்த அமைப்புகள், தொழில் லாபம் அப்படிங்கிறது பல்வேறு விதத்தில் வீடு வந்து சேரப்போகுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் செஞ்சேன், அந்த தொழில் செஞ்சேன், இந்த தொழில் செஞ்சேன், பல்வேறு தொழில்களை செஞ்சேன், ஆனால் லாபம் வீட்டுக்கு எடுத்து வர முடியல அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துச்சு இல்லையா? இனி வீட்டுக்கு வந்து சேரும் லாபம். பிள்ளைகளால் வருமானம், பிள்ளைகளுக்கு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறதும் செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறதும் நடந்திருக்குது. காலபுருஷனின் நான்காவது ராசியா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அன்பு, அமைதி, இரக்க குணம், அது மட்டும் இல்லாமல் கலை இலக்கிய ஆர்வம் கொண்டவர்கள், ரசித்து செய்யக்கூடியவர்கள், ஆமாம், எதிர்பாராத உதவிகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடகராசிக்கினே உண்டான ஒரு குணம். தாய்மை குணம் அப்படிங்கிறது கடகராசி அமைப்புக்கே உண்டான ஒரு அமைப்பு. கடகராசியை பொறுத்த வகையில் அந்த குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து மிகவும் ரொம்ப பாதுகாப்பாக நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்பு குடும்ப உறுப்பினர்களுக்கு. அந்த அற்புதத்தை வழங்கியிருக்கிறாங்க இந்த கடகராசி அன்பர்களுக்கு. கடகராசி இது நாள் வரை உங்களுடைய ராசியில செவ்வாய் பகவான் நீசம் பெற்று அமர்ந்திருந்தார். அதனால என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்னெல்லாம் நடந்துச்சு? தொழில் சரியா இல்லை, ஃபஸ்ட்டு திங். தொழிலில் வருமானம் வந்து சேரலை, வருமானம் வீடு வந்து சேரலை, தொழில் அமைப்புகள்லாம் கொஞ்சம் தேங்கி போச்சு, முடங்கி போச்சு, பதவிகளாக எதிர்பார்த்த பதவி உயர்வுகள்லாம் கிடைக்கல, வேலையில் இருந்தவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருந்துச்சு இல்லையா? அதெல்லாம் மாற்றம் ஏற்படுது. இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் வர்றார். இது நாள் வரை பேசவே சங்கடப்பட்டுக்கிட்டு பேச தயங்கி தயங்கி பேசின காரியங்கள்லாம் சுளீர் சுளீர்னு நெத்தியில் அடித்த மாதிரி நச்சுன்னு பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகிருக்கு. மிக சிறப்பாக பேசுவீங்க, பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும், வீட்டுக்கு வருமானம் வந்து சேரும். இதுவரை தடைப்பட்ட அனைத்து வருமானமும் வந்து சேரும். உங்களுக்கு பூர்வீக அதிர்ஷ்டம், பூர்வீக புண்ணிய பலன் அப்படிங்கிறதும் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டம். அப்போ செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் இரண்டாம் இடத்தில் அமைந்து உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பலப்படுத்துகிறாரு, வருமானஸ்தானத்தை பலப்படுத்துகிறாரு, குழந்தைகளோட அமைப்புகளுக்கு தேவையான உதவிகளை, குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களை செய்வதற்கு முயற்சி எடுக்கிறாரு, அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி தர்றாரு.
இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதிர் உங்களுடைய குழந்தைகளோட அமைப்பு, பூர்வீக அமைப்பு, குலதெய்வ அமைப்பு அதை பார்க்குறார். அப்போ செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிக்கு அவருடைய வீட்டையே அவர் பார்க்குறார். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. ஒரு அற்புதமான சிறப்பு என்னன்னா, தன்னோட கிரகநிலை, கிரகத்தின் வீட்டையே அவர் பார்க்குறாரு. ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருமானம் நல்லா இருக்கும். தொழில் சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த அமைப்புகளில் இருந்த சிக்கல்கள் மாறிடும். ஆமாம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க, அதில் கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னா பேசி சரி செஞ்சிக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகவும் அழகாக அற்புதமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பயனுள்ள வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இடம், வீடு, பூமி கண்டிப்பாக அமையும். இல்லைன்னா வீடு கட்டிக்கிட்டு இருக்கணும். கட்டின வீட்டில் குறை கிடந்தால் திரும்ப கட்ட ஆரம்பிக்கலாம். வீடு கட்டி பூர்த்தி ஆயிரும். ஓகேங்களா? வீடு கட்டலாம், மனை வாங்கலாம், ஃப்ளாட்டு வாங்கலாம், இடம் வாங்கலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குது கடகராசி அன்பர்களுக்கு. அடுத்து பாருங்க, வெளிநாடு வெளியூர் பயணம், நீண்ட தூர பயணங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. படிப்புக்காக வெளிநாடு போகணுன்னா தாராளமாக முயற்சி பண்ணி போயிட்டு வாங்க. வேலைக்காகவும் வெளிநாடு போகிறேன், வருமானம் சார்ந்த விஷயத்துக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், போங்க. இந்த காலகட்டம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. போன காரியம் வெற்றியோடு வரும், வருமான அடிப்படையில் வரும், குடும்பத்தின் தேவையை நிறைவேற்றும் வகையில் வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பாக்கியஸ்தானம், தாயார், தந்தையார். இதில் குறிப்பாக தந்தையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தந்தை சார்ந்த உறவுகள் நிலைகளில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. மற்றபடி மற்ற விஷயங்கள் எல்லாமே தொழில் மற்றும் குடும்ப அமைப்புகள் நல்லா இருக்குது. உறவு நிலைகளில் தாயாரோ தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் மட்டுமல்லாது தந்தையாரின் பார்த்தீங்கன்னா அவங்களோட வர்க்கம் சார்ந்தவர்களோட இருக்கக்கூடிய சிக்கல்களை இப்போ பேசுகிறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பாக இருக்காது.
அதனால் இந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். கடன் பிரச்சனை குறையும். இடம், வீடு, பூமி சொத்துக்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய லெவலில் வெற்றியை தரும் அப்படிங்கிற அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சியை தரக்கூடிய பெயர்ச்சியாக தொழில் சார்ந்த அமைப்புகள், பதவி சார்ந்த அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொடுக்குறாரு. ரொம்ப அற்புதமான பெயர்ச்சிங்க அந்த பெயர்ச்சி. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதக அடித்தளத்தில் தசாபுத்தி அமைப்புகளோட ஆமாம் என்ன விஷயங்கள் நடக்க இருக்குது, எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.